பஞ்ச தந்திர கதைகள் பகுதி நான்கு. ஒன்று. கிடைத்த குரங்கை கைவிட்ட முதலை. ஓர் ஆற்றங்கரையில் ஒரு குரங்கு இருந்தது. அந்த குரங்கு ஒரு நாள் பழம் பறித்து உண்பதற்காக ஆற்றின் ஓரத்தில் இருந்த ஒரு மரத்தின் மேல் ஏறியது. அது பழம் பறித்து தின்று கொண்டிருக்கும் போது கை தவறிச் சில பழங்கள் ஆற்றுக்குள் விழுந்தன. அம்படி அவை விழுந்தபோது கலகலவென்ற ஓசை உண்டாயிற்று. அது ஒரு வேடிக்கையாக தோன்றவே அந்த குரங்கு ஒவ்வொரு கிளையாக தாவி மரத்தில் இருந்த பழங்களை உதிர்த்து விட்டு கொண்டிருந்தது. அப்போது முதலையரசன் அந்த பக்கமாக வந்தது. அது மரத்திலிருந்து உதிர்ந்த பழங்களை தின்றது. அந்த பழங்கள் மிகச் சுவையாக இருந்தபடியால் அது அந்த இடத்திலேயே நின்றுவிட்டது. குரங்கை பார்த்து அந்த முதலை, நண்பனே, நான் உன்னை பிரியவே மாட்டேன். ஏனென்றால் நீ எனக்கு மிகச் சுவையான பழங்களை உதிர்த்து கொடுத்தாய் என்று சொல்லியது. நாள்தோறும் குரங்கு பழங்களை உதிர்த்து கொடுக்க முதலை அதை தின்று கொண்டு அந்த இடத்திலேயே இருந்தது. அது தன் இருப்பிடத்திற்கு திரும்பிச் செல்லாததால் அதன் மனைவியான முதலையரசி மிகவும் கவலை கொண்டது. அது தன் தோழியான ஒரு முதலையை அழைத்து கணவனிடம் தூது போய் வரும்படி அனுப்பியது. அந்த தூதி முதலையரசனிடம் வந்து, மன்னவா, தங்களை காணாமல் அரசியார் மெலிந்து போய் விட்டார்கள். அவர்களுடைய காதல் நோய் வெப்பு நோயாக மாறி உடலை இளைக்கச் செய்துவிட்டது. தாங்கள் வந்து நோய் தீர்க்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறியது. ஏ தூதியே, குரங்கோ எனக்கு உயிர் நண்பனாகி விட்டது. அதை பிரிந்து வருவதோ என்னால் முடியாது. நீயோ என் மனைவி நோயாய் இருக்கிறாள் என்று சொல்கிறாய். அதை கேட்டதும் என் மனமோ மிகவும் வருந்துகிறது. புறப்படவும் முடியவில்லை. நான் என்ன செய்வேன் என்று வாய்விட்டுச் சொல்லி முதலை வருந்தியது. இந்த குரங்கு என்ன சொக்குப்பொடி தூவியதோ, நம் அரசர் இதை விட்டுவர மறுக்கிறார். இந்த குரங்கை கொன்றால்தான் இதற்கு புத்தி தெளியும் என்று நினைத்தது அந்த தூதி முதலை. அது முதலையரசனை பார்த்து, மன்னவா, அரசியாருக்கு நாங்கள் எத்தனையோ மருந்து கொடுத்து பார்த்து விட்டோம். நோய் தீரவில்லை. குரங்கின் ஈரல் கொண்டு வந்து கொடுத்தால்தான் பிழைப்பாளென்று பெரிய மருத்துவர் சொல்கிறார். நீங்கள் அதற்கு வேண்டிய ஏற்பாட்டுடன் உடனே வர வேண்டும். இல்லாவிட்டால் அரசி உயிருக்கே ஆபத்தாய் முடியும் என்று சொல்லியது. இதை கேட்டதும் முதலையரசனின் மனம் குழம்பியது. குரங்கின் ஈரலுக்கு அது எங்கே போகும்? அதற்கு தெரிந்தது ஒரே ஒரு குரங்கு தான். தினமும் பழம் பறித்து போடும் உயிர் நண்பனான அந்த குரங்கை கொல்வது பாவம். அதை கொல்லாமல் இருந்தால் முதலையரசி இறந்து போய்விடும். நண்பனை கொல்வதா, அரசியை இழப்பதா என்று எண்ணி கடைசியில் அரசியை காப்பது தான் முக்கியம் என்று முடிவுக்கு வந்தது. இப்படி அது வருத்தத்தோடு இருக்கும் போது எங்கோ போயிருந்த குரங்கு அங்கு வந்து சேர்ந்தது. அது முதலை கவலையாய் இருப்பதை பார்த்து அதன் துயரத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டது. நண்பா, இதுவரை நான் உன்னை பிரியாமல் இருந்தேன். இப்போதோ என் மனைவி நோயாக கிடப்பதால் உன்னை விட்டு பிரிந்து போக வேண்டி இருக்கிறது.
அதுதான் கவலையாக இருக்கிறது என்றது முதலையரசன். இப்போதே போய் வா, இதற்கெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது என்று குரங்கு பதில் அளித்தது. உடனே போகத்தான் வேண்டும். ஆனால் உன்னை பிரிந்து என்னால் ஒரு கணமும் இருக்க முடியாது. ஆகையால் நீயும் என்னோடு வரவேண்டும் என்று முதலை கேட்டுக்கொண்டது. நீயோ நீரில் இருப்பவன், நானோ தரையில் வாழ்பவன். நான் எப்படி உன்னோடு வர முடியும் என்று கேட்டது குரங்கு. என் முதுகில் ஏறிக் கொண்டு வா, போய் விரைவில் திரும்பி விடலாம் என்றது முதலை. அவ்வாறே குரங்கு முதலையின் முதுகில் ஏறிக்கொள்ள அது தன் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டது. போகும் வழியெல்லாம் முதலையின் மனம் குழம்பிக் கொண்டே இருந்தது. பொன்னின் தரத்தை கல்லில் உரைத்து காண்பார்கள். மனிதனின் தரத்தை அவர்களின் சொல்லைக் கொண்டு தெரிந்து கொள்வார்கள். அறிவில்லாத வஞ்சகர்களின் தரத்தோடு ஒப்பிட்டு உயர்ந்தவர்களின் மதிப்பை அறிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த பெண்களின் மனத்தை புரிந்து கொள்வதற்கு வழியே இல்லை. உயிருக்குயிரான இந்த குரங்கு நண்பனை கொல்ல நான் முடிவு செய்தேன். இது என் மனைவி செய்த வஞ்சகமா? இல்லை இடையில் வந்த இந்த தூதி செய்த கபடமா? ஒன்றும் புரியவில்லையே என்று பேசாமல் இருந்தது முதலை. அதன் குழப்ப நிலையைக் கண்ட குரங்கு, நண்பா, இன்றெல்லாம் உன் முகம் மிக வாடி இருக்கிறதே, என்ன காரணம்? உன் மனைவி மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறாளா? எதையும் ஒளிக்காமல் சொல் என்று கேட்டது. நண்பா, நான் என்ன சொல்வேன்? என் மனைவியோ சாகும் நிலையில் இருக்கிறாளாம். வானரத்தின் ஈரல் கொடுத்தால்தான் அவள் பிழைப்பாளென்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்களாம். அதற்கு நான் எங்கே போவேன் என்று சொல்லி முதலை கண்ணீர் வடித்தது முதலை. முதலையின் மனநோக்கத்தை குரங்கு புரிந்து கொண்டது. போ, இதற்குத்தானா இவ்வளவு கவலைப்படுகிறாய்? வானர ஈரல் எத்தனை வேண்டும்? நூறு வேண்டுமா என்று கேட்டது. அவ்வளவு வேண்டாம், ஒன்று இருந்தால் போதும் என்றது முதலை. அதோ அந்த நீண்ட மரத்தின் கிளைகளில் வரிசையாக தொங்கிக் கொண்டிருக்கிறதே, முன்பே நீ எனக்குச் சொல்லியிருக்க கூடாதா? இத்தனை தூரம் வந்த பிறகு சொல்கிறாயே. சரி சரி நண்பா, திரும்பு. போய் ஈரல்களில் ஒன்றிரண்டு எடுத்துக்கொண்டு உன் மனைவிக்கு கொடுக்க பழங்களும் பறித்து கொண்டு திரும்புவோம் என்று கூறியது குரங்கு. முதலையும் அதன் சொல்லை நம்பி உடனே திரும்பி புறப்பட்ட கரைக்கே கொண்டு வந்து விட்டது. கரை நெருங்கியவுடன் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டது குரங்கு. மரத்தின் மேல் ஏறிய குரங்கு இறங்காததைக் கண்டு எதிர்பார்த்து கொண்டிருந்த முதலை நெடுநேரமான பின், நண்பா, ஈரலை எடுத்து கொண்டு விரைவில் வா என்று அழைத்தது. ஏ முதலையே, இன்னும் ஆசை வைத்து கொண்டு ஏன் காத்து கொண்டிருக்கின்றாய்? பசியோடிருப்பவனுடைய நட்பில் ஆசை வைத்தால் பாம்பை நண்பனாக்கிக் கொண்ட தவளையைப் போல் துன்பப்பட வேண்டித்தான் வரும்.
உனக்கும் எனக்கும் உள்ள நட்பு இத்தோடு போதும். இனியும் நான் ஏமாறுவேன் என்று எதிர்பார்க்காதே. பெண்கள் பேச்சுக்கு காது கொடுத்தவர்கள் ஏளனத்துக்கு ஆளாகியிருக்கிறார்கள். நீயோ உன் பெண்டாட்டிக்காக என்னை கொன்று விடவே நினைத்து விட்டாய். இது மிகவும் தீது. இவ்வாறு குரங்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த முதலையொன்று, அரசி முதலை இறந்து விட்டது என்று சொல்லியது. தன் பிரிவால் தன் மனைவி இறந்து விட்ட செய்தியறிந்து முதலைக்கு துக்கம் தாளவில்லை. அது குரங்கை பார்த்து, நான் ஒரு பாவி. அருமை மனைவியையும் இழந்தேன். உன்னை கொல்ல நினைத்து உன் அருமையான நட்பையும் இழந்தேன் என்று சொல்லி வருந்தியது. என்னை கொல்லும்படி சொன்ன உன் மனைவி பொல்லாதவன். அப்படிப்பட்ட தீயவள் இறந்ததற்காக நீ இவ்வளவு துயரப்பட வேண்டாம். கவலையை விடு. உன் இருப்பிடத்திற்கு போ என்று குரங்கு கூறியது. முதலையரசன் தன் இருப்பிடத்திற்கு போய் பார்த்தது. அங்கு வேறொரு முதலையிருக்கக் கண்டு திரும்பி வந்தது. குரங்கை பார்த்து, என் இருப்பிடத்தில் வேறொரு முதலை வந்து இருந்து கொண்டு விட்டது. அதனை விரட்ட வழி சொல்ல வேண்டும் என்று கேட்டது. தீயவர்களுக்கு வழி சொன்னால் தீமையே உண்டாகும் என்று குரங்கு கூறியது. நான் உனக்கு தீமை நினைத்தவன் தான். இருந்தாலும் நீ என்னிடம் இரக்கம் காட்டி ஓர் யோசனை சொல்ல வேண்டும் என்று முதலை கெஞ்சியது. நேரே சென்று உன் பகைவனாகிய அந்த முதலையிடம் போர் செய். சண்டையில் ஒரு வேளை நீ தோற்றால் வீர சுவர்க்கம் கிடைக்கும். எப்போதும் உரிய இடத்தில் வாழ்வதே நன்மை உண்டாக்கும். புதிய இடத்திற்கு போனால் அதனால் துன்பங்கள் பல ஏற்படும். ஆகையால் உன் இடத்தை நீ அடைவதே சிறந்தது. நியாயம் உன் பக்கம் இருப்பதால் உனக்கே வெற்றி ஏற்படும். போ என்று குரங்கு ஆலோசனை கூறியது. முதலையரசன் தன் இருப்பிடத்திற்குச் சென்று அங்கு வந்து தங்கியிருந்த முதலையோடு போரிட்டு அதை கொன்றது. பிறகு அது தன் இடத்தில் இருந்து கொண்டு முதலைகளுக்கெல்லாம் ஓர் ஒப்பற்ற அரசனாக விளங்கி பல நாட்கள் இன்பமாக வாழ்ந்தது. இரண்டு. பாம்புடன பழகிய தவளை. ஒரு நீர்நிலையில் ஒரு தவளை இருந்தது. அந்நீர்நிலையில் இருந்த தவளைகள் அதனோடு ஒற்றுமையாக இல்லை. மேலும் அதை துன்பப்படுத்திக் கொண்டிருந்தன. இதனால் வெறுப்படைந்த தவளை மற்ற தவளைகளின் மேல் ஆத்திரம் கொண்டு ஒரு பாம்புடன் போய் பழகத் தொடங்கியது. தன் நண்பனாகி விட்ட அந்த பாம்பை பார்த்து, இந்த தவளைகளையெல்லாம் விழுங்கி விடு என்று கூறியது. பாம்பும் அவ்வாறே தனக்கு பசித்த போதெல்லாம் தவளைகளை பிடித்து விழுங்கிக் கொண்டிருந்தது. தன் எதிரிகள் சாவதைக் கண்டு அந்த தவளை மனமகிழ்ச்சி கொண்டிருந்தது. பாம்பு விழுங்கி விழுங்கி தவளைகளெல்லாம் ஒழிந்து போய்விட்டன. கடைசியில் இந்த தவளையின் குடும்பம் ஒன்றுதான் மிஞ்சியது. எல்லாரும் ஒழிந்தார்கள் என்று இந்த தவளை களிப்புற்றிருக்கும் நேரம் பாம்பு அங்கே வந்தது. எனக்கு இரை தா என்று பாம்பு கேட்டது. எல்லாம் தான் தீர்ந்துவிட்டதே, தெரியவில்லையா என்று தவளை கேட்டது. உடனே பாம்புக்கு கோபம் வந்தது. அது தவளையை பார்த்து கூறியது, ஏ அற்ப தவளையே, உன் பேச்சை நம்பித்தான் நான் வேறு இரை தேடாமல் இருந்தேன். இப்போது நீ எனக்கு இரை தர வழி செய்யாவிட்டால் உன்னையும் விழுங்கி விடுவேன் என்று சொல்லி தவளையின் குஞ்சுகளை விழுங்கி விட்டுச் சென்றது. தவளைக்கு வந்த துயரத்திற்கு அளவேயில்லை. அப்போதுதான் தான் ஆத்திரத்தில் அறிவிழந்தது அதற்கு தெரிந்தது. இனியாவது புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணியது. மறுபடி பாம்பு வருவதற்குள் அது தன் மனைவி தவளையை அழைத்து கொண்டு வேறொரு நீர்நிலைக்கு போய் விடடது. அந்த நீர்நிலையில் இருந்த தவளைகளுடன் அது அன்பாக பழகிக்கொண்டு இன்பமாக இருந்தது. மூன்று. அறிவில்லாமல் ஒழிந்து போன கழுதை. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் அரசு புரிந்து வந்தது. அதன் அமைச்சனாக ஒரு நரி இருந்து வந்தது. ஒரு நாள் அந்தச் சிங்கத்திற்கு வயிற்று வலி ஏற்பட்டது. வயிற்று வலிக்கு கழுதை ஈரல் சாப்பிட்டால் நல்லதென்று யாரோ அதற்குச் சொன்னார்கள். அதனால் அது நரியை கூப்பிட்டு, அமைச்சனே, நல்ல கழுதை ஈரலாக பார்த்து கொண்டு வா என்று கூறியது. கழுதை எங்கே சிடைக்கும் என்று தேடிக்கொண்டு நரி ஓர் ஊருக்கு வந்தது. அங்கு ஒரு சுனையின் பக்கம் சேர்ந்த போது ஒரு வண்ணான் ஒரு கழுதையை ஒட்டி கொண்டு வந்தான். சுனையை நெருங்கியவுடன் வண்ணான் கழுதையின் மேலிருந்த பொதியை கீழே தள்ளிவிட்டு அதன் கால்கள் இரண்டைச் சேர்த்து கட்டி எங்காவது மேயும்படி ஓட்டினான். கழுதை சிறிது தூரம் சென்றவுடன் நரி அதன் அருகில் சென்று தனியாக பேசியது. ஐயோ பாவம், உன் உடம்பு என்ன இப்படி இளைத்து போய்விட்டது என்று கேட்டது. என்ன செய்வேன், எப்பொழுது கோபம் வந்தாலும் இந்த வண்ணான் என்னை அடிக்கிறான். சரியாக தீனி போடுவதே இல்லை. என் முதுகில் அவன் ஏறிக்கொள்வது மட்டுமல்லாமல் முற்றுப்புள்ளி பெரிய பெரிய பொதிகளை வேறு ஏற்றிச் சுமக்கச் செய்கிறான். பொதி சுமக்காத நேரத்திலும் என்னை சும்மா விடுவதில்லை, மாறுகால் பிணைத்து கட்டித்தான் விடுகிறான். இப்படி இடைவிடாமல் துன்பம் அனுபவித்தால் என் உடம்பு இளைக்காதா என்று துயரத்துடன் கூறியது கழுதை. உன் கதை கேட்க கேட்க பரிதாபமாக இருக்கிறது. இந்த துன்பம் தீர நான் ஓர் யோசனை சொல்கிறேன், கேள், என்னோடு வா. நம் காட்டரசன் சிங்கத்திடம் உன்னை கொண்டு போய் விடுகிறேன். அவனிடம் நீ ஓர் அமைச்சனாக இருக்கலாம். அதிகார பதவியோடு நலமாக வாழும் பேறு கிடைக்கும் என்று இச்சகம் பேசியது நரி. சிங்கமா, வேண்டாம், அது மற்ற மிருகங்களையெல்லாம் அடித்துத் தின்றுவிடும். எனக்கு பயமாயிருக்கிறது என்றது கழுதை. வீணாக பயப்படாதே, நாங்கள் எல்லாம் இல்லையா? எங்களையெல்லாம் அடித்தா தின்று விட்டது. ஆண் யானையை தவிர வேறு எந்த மிருகத்தையும திரும்பிக் கூட பார்க்காது. உன் உயிருக்கு ஆபத்தில்லை என்பதற்கு நான் பொறுப்பு. என்ன சொல்கிறாய் என்று நரி கழுதையை கேட்டது. அப்படியானால் சரி என்று கழுதை ஒப்புக்கொண்டது. உடனே நரி அதன் கால்களில் கட்டியிருந்த கயிற்றை தன் பல்லினால் கடித்து அறுத்துவிட்டது. பிறகு வண்ணானுக்குத் தெரியாமல் அதை அழைத்து கொண்டு காட்டுக்குள் சென்றது. கழுதையை கண்டவுடனே சிங்கம் அதை பிடிக்க பாய்ந்தது. கழுதை பயந்து கதறிக் கொண்டு ஓட்டம் பிடித்து விட்டது. வயிற்று வலி அதிகமாக இருந்ததால் சிங்கம் அதைத் தொடர்ந்து ஓட முடியாமல் நின்று கொண்டிருந்தது.
நரி அதை பார்த்து, அரசே, என்னை இப்படி அவசரப்பட்டு விட்டீர்கள். இப்போது நான் போய் அதை திரும்ப அழைத்து வருகிறேன். உங்கள் கையில் கொடுத்தவுடன் அதை கொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு கழுதையைத் தொடர்ந்து ஓடியது. கழுதையின் அருகில் சென்றதும் நரி, என்ன இப்படி ஓடி வந்துவிட்டாய் என்று கேட்டது. போ போ, உன் பேச்சை நம்பி வந்தேன். அந்த சிங்கம் அருகில் போவதற்கு முன்னாலேயே பாய்ந்து கொல்ல வந்தது. நல்லவேளை தப்பி ஓடி வந்து விட்டேன். மறுபடி நீ எதற்கு வந்தாய் என்று சினத்துடன் கேட்டது கழுதை. ஐயையோ, பாவம் பாவம், சிங்க மன்னனை பற்றி அப்படிச் சொல்லாதே. சிங்க மன்னன் இதுவரை சொன்ன வாக்கு பொய்த்ததில்லை. உலகம் புகழும் அந்த உத்தமனை பற்றி இப்படி புத்தியில்லாமல் பேசாதே. முன்பிறப்பில் என்ன பாவம் செய்தாயோ? கழுதையாய் பிறந்து வண்ணானிடம் அடிபட்டு பொதி சுமக்கின்றாய். உன் பாவம் தொலைய நான் ஒரு நல்ல செயல் செய்தேன். அதை புரிந்து கொள். லாமல் மூடத்தனமாக ஓடி வந்து விட்டாய். நல்ல நண்பன் ஒருவன் அமைச்சனாக கிடைத்தானே என்ற மகிழ்ச்சியால் உன்னை கட்டித் தழுவிக் கொள்ள வந்தான் சிங்க மன்னன். நீ பயந்தோடி விட்டாய். தானாக வரும் செல்வத்தை யாராவது தள்ளி வைப்பார்களா? உன் தலைவிதி இப்படியா இருக்க வேண்டும்? உடனே புறப்படு, நான் சொல்வதை கேள், நலம் வரும் என்று கூறியது நரி. கழுதை இப்போது நரியை முற்றிலும் நம்பிவிட்டது. அதைத் தொடர்ந்து சென்றது. நரி அதை கூட்டிக் கொண்டு வந்து சிங்கத்தின் முன் விட்டது. கழுதையைக் கண்டதும் சிங்கம் மறுபடி எழுந்து பாய்ந்து கட்டித் தழுவிக்கொண்டது. அப்படியே கட்டிப்பிடித்தவாறே அதன் கழுத்தை முறித்து போட்டது. நரியமைச்சனே, இப்பொழுது கழுதையை கொன்ற பாவம் தீரச் சந்தியாவந்தனம் செய்துவிட்டு வருகிறேன். வந்தபின் வயிற்று நோய் தீர நல்ல மருந்தான அதன் ஈரலை எடுத்துக் கொள்கிறேன். அதுவரை நீ இந்த கழுதைக்கு காவலாக இரு என்று சிங்கம் கூறியது. நரி காவல் இருந்தது. சிங்கம் சந்தியாவந்தனம் செய்ய ஒரு நீர்நிலைக்குச் சென்றது. சிங்கம் அங்கே சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருக்க இங்கே செத்துக் கிடந்த கழுதையின் கண்களையும் காதுகளையும் நரி தின்று முடித்தது. திரும்பி வந்த சிங்கம், இந்த கழுதையின் கண்காதெல்லாம் எங்கே என்று கேட்டது. கண்ணும் காதும் இருந்தால் ஒருமுறை அகப்பட்டு தப்பிய கழுதை திரும்பவும் வந்தாசாகும் என்று கேட்டது நரி. ஊனப்பட்ட மிருகங்களை சிங்கம் தின்பது கிடையாது. ஆகவே அது கழுதையின் ஈரலை தின்னாமலே போட்டுவிட்டு போய்விட்டது. நரி அந்த கழுதையை இழுத்து கொண்டு போய் தன் கூட்டத்துடன் அதன் உடலை பீத்து தின்றது. பட்டனுபவித்து மீண்டும் தவறு செய்பவர்களை என்னவென்று சொல்வது? அறிவில்லாமல் அகப்பட்டிருந்த கழுதையைப் போலத்தான் அவர்களும் துன்பப்படுவார்கள். நான்கு. குயவன் சேனாபதியானான். ஒரு சிற்றாறில் ஒரு குயவன் இருந்தான். ஒரு நாள் அவன் சூளையிலிருந்து மண்பாண்டங்களை எடுக்கும் போது இரண்டு பானைகள் ஒன்றாய் ஒட்டிக் கொண்டிருந்தன.
அவற்றை பிரிக்க முயலும் போது ஒரு பானை உடைந்து சில்லு சில்லாகச் சிதறியது. சிதறிய சில்லுகளில் கூர்மையான ஒன்று அவன் நெற்றியில் பாய்ந்தது. நெற்றியில் ஒரு பெரிய காயம் ஏற்பட்டது. அந்த காயத்தின் வடு பிறைமதி போல வளைந்திருந்தது. அந்த வடு பெரிதாக இருந்ததால் அது மறையவேயில்லை. ஒரு முறை அவன் இருந்த நாட்டில் பஞ்சம் வந்தது. அதனால் அவன் குடிபெயர்ந்த மற்றொரு வளமான நாட்டுக்குச் சென்றான். அந்த நாட்டின் அரசன் எப்போதும் போரில் ஈடுபட்டிருப்பவன். வீரக்களத்தில் விளையாடுவதே அவன் பொழுது போக்கு. அவனிடம் போய் இந்த குயவன் ஏதாவது வேலை கேட்டான். குயவனுடைய நெற்றியில் இருந்த நீண்டு வளைந்த வடுவை பார்த்தவுடன் அந்த அரசன் பெருமகிழ்ச்சி கொண்டான். முன் ஏதோ போரில் இவன் காயப்பட்டிருக்க வேண்டும் என்று எண்ணி இவனுக்குச் சேனாபதி வேலை கொடுத்தான். குயவன் தன் வேலையைச் சிறப்பாகச் செய்து வெற்றி பல பெற்று அரசனுடைய நன்மதிப்பையும் பெற்றான். ஒரு நாள் அரசன் சேனாபதியுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது, சேனாபதி, உங்கள் நெற்றியில் ஒரு வடு இருக்கிறதே, அது யாருடன் செய்த போரில் ஏற்பட்டதென்று நீங்கள் இதுவரை சொல்லவில்லையே என்று கேட்டான். அரசே, இது போரில் வாள் குத்தி கிழித்த காயம் அல்ல. நான் ஒரு குயவன், சட்டி பானைகளி லிருந்து சிதறிய ஓடு கிழித்த காயம் இது என்று அறிவில்லாமல் அந்த குயவன் உண்மையை கூறிவிட்டான். கேவலம் நீ ஒரு குயவனா? உன்னையா நான் என் சேனாபதியாக்கி என்னருகில் வைத்து பேசிக் கொண்டிருந்தேன். மற்ற அரசர்களுக்கு தெரிந்தால் இதைச் சுட்டிக்காட்டியே என்னை பழித்து பேசுவார்கள். நீ இன்னார் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னாலேயே இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று சீறினான் அந்தச் சாதி வெறி பிடித்த அரசன். அரசே, நான் குயவனாக இருந்தாலும் போர்த்தொழிலில் தாழ்ந்தவன் அல்ல. போரில் ப பன்னிரண்டு என்னை வெல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அப்படியிருக்க நீங்கள் என்னை வேலையை விட்டு போச் சொல்வது நீதியல்ல என்று குயவன் வேண்டினான். அற்பனே, சும்மா பிதற்றாதே. சிங்கத்தோடு சேர்ந்திருந்த நரிக்குட்டி தன்னை சிங்கம் என்று எண்ணிக்கொண்டு துள்ளியது போல் நீயும் வீரன் என்று கூறித் துள்ளாதே. உன் குலம் பிறர்க்கு வெளிப்படு முன்னால் ஓடிவிடு என்றான் அரசன். வேறு வழியில்லாமல் குயவன் தன் சேனாபதி உடைகளை களைந்து விட்டு அங்கிருந்து வேறொரு நாடு நோக்கிச் சென்று விட்டான். ஐந்து. சிங்கத்திடம் வளர்ந்த நரிக்குட்டி. ஒரு காட்டில் ஆணும் பெண்ணுமாக இரண்டு சிங்கங்கள் வாழ்ந்து வந்தன. அவற்றிற்கு இரண்டு குட்டிகள் இருந்தன. நாள்தோறும் ஆண் சிங்கம் ஏதாவது மிருகங்களைக் கொண்டு வந்து பெண் சிங்கத்திடம் கொடுக்கும். பெண் சிங்கம் அதை குட்டிகளுக்கு ஊட்டி அவற்றை அன்புடன் வளர்க்கும். இப்படி நடந்து வரும் நாளில் ஒரு நாள் உயிருள்ள ஒரு நரிக்குட்டியை கௌவி கொண்டு வந்து, இதை உன் குட்டிகளுக்கு உணவாக கொடு என்று சொல்லிக் கொடுத்து விட்டுச் சென்றது ஆண் சிங்கம். அந்த நரிக்குட்டி அழகாக இருந்ததால் பெண் சிங்கத்திற்கு அதை கொல்ல மனம் வரவில்லை. அதை தன குட்டிகளோடு சேர்த்து அதற்கும் நல்ல உணவு வகைகள் கொடுத்து வளர்த்து வந்தது. சிங்கக்குட்டிகளுடன் நரிக்குட்டியும் வளர்ந்து வந்தது. தாமாக இரை தேடக்கூடிய அளவு வளர்ந்ததும் அவை ஒரு நாள் காட்டுக்குள் புகுந்தன.
அப்போது அவை சென்ற வழியாக ஓர் யானை வந்தது. அதை கண்டவுடன் நரிக்குட்டி பயந்து ஓடியது. உடனே சிங்கக்குட்டிகள் இரண்டும் அதை நோக்கி, இப்படி பயந்து ஓடுவது சரி தானா என்று ஏசி காட்டின. நான் ஒன்றும் பயந்து ஓடவில்லை, நான் எதற்கு பயந்து ஓட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அந்த சிங்கக் குட்டிகளுடன் நரிக்குட்டி சச்சரவிட்டது. இருப்பிடத்திற்கு திரும்பி வரும் வரையும் வந்த பின்னும் அவை சச்சரவிட்டு கொண்டே இருந்தன. இதை கவனித்த பெண் சிங்கம் நரிக்குட்டியை தனியே அழைத்து, நீ உன்னை ஒரு சிங்கம் என்று நினைத்து கொண்டு பேசுகிறாய். உண்மை எதுவல்ல. நீ ஒரு நரிக்குட்டி. அறிவறியாத என் குட்டிகளோடு சேர்த்து நான் உன்னை வளர்த்தேன். அவைகளும் உன்னை ஒரு வகையான சிங்கம் என்றே எண்ணிக்கொண்டுள்ளன. உன் பிறப்பு தெரிந்தால் அவை சீரும், ஆகையால் அவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஓடிவிடு என்று கூறியது. உடனே அங்கிருந்து அந்த நரிக்குட்டி ஓடிவிட்டது. ஆறு. குருவிக்கூட்டை கலைத்த குரங்கு. ஒரு காட்டில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதில் இரண்டு தூக்கணாங்குருவிகள் கூடு கட்டிக்கொண்டு வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் பெரும் மழை பெய்தது. அந்த மழையில் நனைந்த குளிரினால் பற்கள் கெட்டிப் போய் உடல் நடுநடுங்கியபடி ஒரு குரங்கு வந்தது. அது அந்த ஆலமரத்தினடியில் வந்து மழைக்கு ஒதுங்கி நின்றது. அதை பார்த்து தூக்கணாங்குருவிகளில் ஒன்று மிகவும் இரக்கப்பட்டது. குரங்கை நோக்கி, உனக்கு கை கால் இருக்கும் போது நீ ஒரு கூட்டை கட்டிக்கொண்டு இருக்கக்கூடாதா? ஏன் இப்படி மழையில் நனைந்து குளிரில் நடுங்க வேண்டும் என்று கேட்டது. இதை குரங்கு தவறாக எடுத்து கொண்டு விட்டது. அந்த குருவி தன்னை கையாலாகா தவன் என்று பழிப்பதாக அது நினைத்து கொண்டது. ஆகவே மிகவும் ஆத்திரம் கொண்டு, ஏ ஊசி மூஞ்சி குருவியே, மூடத்தனமாக நீ எனக்கு புத்தி சொல்ல வந்து விட்டாயா? எனக்கா கூடு கட்டத் தெரியாது? இருக்கட்டும், இதோ உன் கூட்டை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லிக் கொண்டே மரத்தில் ஏறி குருவி கூடுகளை சின்னாபின்னமாக பீத்து எறிந்தது. பாவம் அந்த குருவிகளும் மழையில் நனைந்து குளிரால் நடுங்கின. மூடர்களுக்கு அறிவுரை சொன்னால் கேடுதான் வரும். ஏழு. சாமபேத தான தண்டம். ஒரு காட்டில் ஒரு யானை இறந்து கிடந்தது. அந்த பக்கமாக வந்த ஒரு நரி அதைக் கண்டது. அதன் இறைச்சியை தின்பதற்கெண்ணி அதன் அருகில் சென்றது. அப்போது அங்கு சிங்கம் வந்து சேர்ந்தது. நரியைக் கண்டு, நீ யார் என்று அதட்டியது சிங்கம். அரசே, தாங்கள் கொன்று போட்ட இந்த யானையை காத்து கொண்டு நான் இருக்கிறேன் என்றது நரி. நரி அடக்க ஒடுக்கமாகவும் சமாதானமாகவும் பேசியதைக் கண்ட சிங்கம் அதன் பேரில் இரக்கப்பட்டு, நரியே, இது நான் கொன்ற யானை அல்ல. ஆகவே நீயே இதை எடுத்துக்கொள் என்று சொல்லிச் சென்று விட்டது. சிங்கம் சென்ற சிறிது நேரத்தில் அங்கு ஒரு புலி வந்து சேர்ந்தது. அது நரியை பார்த்து, நீ யார்? என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அதிகார குரலில் கேட்டது. புலி மாமா, இதை ஒரு சிங்கம் கொன்று போட்டது. அந்தச் சிங்கம் இந்த பக்கத்தில் தான் எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறது.
ஏதாவது புலி வந்தால் எனக்குச் சொல் என்று அந்த சிங்கம் சொல்லியிருக்கிறது. ஏன் என்று கேட்டேன். அதற்கு அந்தச் சிங்கம், முன்னொரு யானையை தான் கொன்று போட்டுவிட்டு நீராடப் போயிருந்த போது ஒரு புலி வந்து அந்த யானையை கடித்து தின்று எச்சிலாக்கி விட்டது. ஆகவே புலியை அதற்கு தண்டிக்க வேண்டும் என்று சொல்லியது. இவ்வாறு நரி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே புலி தப்பித்தேன் பிழைத்தேன் என்று அங்கிருந்து ஓடிவிட்டது. இவ்வாறு பகையுணர்ச்சியினால் புலியை மாறு படச் செய்து ஒட்டிய பின் அங்கு ஒரு குரங்கு வந்தது. வா வா, இவ்வளவு பெரிய யானை இறந்து கிடக்கிறது, தின்ன ஆளில்லையே என்றுதான் பார்த்து கொண்டிருந்தேன். இதன் உடலை கிழித்து வேண்டிய அளவு தின்னு என்று கூறியது நரி. குரங்கும் சரி என்று கூர்மையான தன் கை நகத்தால் யானையின் உடலை கிழித்தது. அது கிழித்து முடிந்த சமயம், ஐயோ சிங்கம், சிங்கம் அதோ வருகிறது என்று நரி கூச்சலிட்டது. சிங்கம் என்றவுடன் பயந்து போய் குரங்கு ஓட்டம் பிடித்தது. அப்பாடா, இந்த யானையின் தடித்தோலை எப்படி கிழிப்பதென்று யோசித்துக் கொண்டிருந்தேன். தானம் கொடுப்பது போல் காட்டி குரங்கை ஏமாற்றி கிழித்தாயிற்று. தின்ன வேண்டியதுதான் என்று நரி யானையை தின்ன போகும் பொழுது அங்கு மற்றொரு நரி வந்து சேர்ந்தது. உடனே அந்த நரியின் மேல் பாய்ந்து சண்டையிட்டு அடித்து விரட்டி விட்டது. இவ்வாறு தண்டம் செய்து அதை ஒட்டியபின் அந்த யானை இறைச்சியை தனக்கே சொந்தமாக வைத்து கொண்டு நெடுநாள் வரை தின்று தன் பசியை தீர்த்து கொண்டது நரி. சாமம், பேதம், தானம், தண்டம் ஆகிய நான்கு வழிகளாலும் அறிவுடையவர்கள் தங்கள் விருப்பத்தை முடித்துக் கொள்வார்கள். எட்டு. கடிபட்ட நாய். ஓர் ஊரில் ஒரு நாய் இருந்தது. அந்த ஊரில் பஞ்சம் வந்ததால் உணவு கிடைக்கவில்லை. ஆகையால் அந்த நாய் வேறோர் ஊருக்குச் சென்றது. அந்த ஊரில் இருந்த ஒரு பெண் அதற்கு நாள்தோறும் சோறிட்டு காப்பாற்றி வந்தாள். ஒரு நாள் அந்த நாய் தெருப்பக்கமாக வந்தது. தெருவில் இருந்த மற்ற நாய்கள் எல்லாம் உருமியும் குரைத்தும் அதை விரட்டி கொண்டு வந்து மேலே விழுந்து கடித்து குதறிவிட்டன. மேலும் சிறிது நேரம் இருந்தால் அது செத்துப் போய் விடும் போலிருந்தது. போதும் போதும் இந்த ஊர் வாசம் என்று எண்ணிக்கொண்டே ஒரே ஓட்டமாக தன் ஊருக்கு திரும்பியது. ஊருக்குள் நுழைந்ததும் அந்த ஊர் நாய்களெல்லாம் அதைச் சூழ்ந்து கொண்டு, நீ போயிருந்த நாடு நல்ல நாடுதானா என்று கேட்டன. எல்லா நாடுகளிலும் அது சிறந்த நாடுதான். ஆனால் நம் இனத்திலேதான் ஒற்றுமை இல்லை. அதனால் நான் இப்படி துன்பமடைய நேரிட்டது. ஒருவன் தன் இடத்திலேயே இருப்பதுதான் சிறந்தது என்று அந்த நாய் மற்ற நாய்களிடம் கூறியது.